தியான வழி அன்பர்களுக்கும் இந்த தியானத்திற்காக வந்து புதிதாக வந்தவர்களும் நாம் அறிந்து கொள்வது முக்கியம். நமது சாஸ்திர நிலைகளை ஞானிகளால் கொடுக்கப்பட்ட இந்த சாஸ்திரங்களை நாம் தெளிவாக தெரிந்து கொள்வதே மிகவும் நலம். ஏனென்றால் இன்று சாஸ்திரம் என்ற நிலைகளில் சாங்கிய சாஸ்திரங்களில்தான் நாம் இன்று நாட்டங்கள் செய்து அதன் வழிகளில்தான் நாம் இன்று அதன் வழிகளிலேதான் நாம் வழி நடத்தி வருகின்றோம், வழி நடந்து வருகின்றோம். ஆக சாஸ்திர வழிப்படி ஞானிகள் காட்டியதை ஓ என்று இயங்குவது நமது உயிர் நம் உடலுக்குள். அதே சமயத்தில் நாம் எதை எண்ணுகின்றோமோ அந்த எண்ணம் ஓ என்று இயங்குகின்றது. எம் என்று நாம் எண்ணிய உணர்வின் சத்து உடலாகின்றது. ஓ என்று இயங்கி எம் என்று நம் உடலாக இணைகின்றது. நாம் எண்ணியது எதுவோ அதை ஜீவ அணுவாக மாற்றி நம் உடலில் இணையச் செய்தாம் ஓம் நமச்சிவாய, சிவாய நம ஓம் என்று நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றது. ஒருவர் கோபிக்கிறார் என்றால் அதை நாம் உற்று பார்க்கிறோம். அவர் உடலிருந்து கோபமான உணர்வலைகள் சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக நம் பூமியில் படர்கின்றது. அந்த கோபமாக பேசுவோனை நாம் கண்ணுற்று பார்ப்போம் என்றால் அவர் உடலிருந்து வரக்கூடிய கோப அலைகள் இங்கே பரவுவதை நமது கண் அந்த மனிதனை பதிவு செய்து அந்த மனித உடலிருந்து வெளிப்படுவதை கவர்ந்து நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது. நமது ஆன்மாவாக மாற்றிய பின் நம் உயிரில் இருக்கும் ஈர்ப்பு காந்தம் நம் உயிருடன் அது இணைக்கப்பட்டு ஓ என்று இயங்கி ஜீவ அணுவாக உருவாக்கி விடுகின்றது. அப்ப அந்த ஜீவ அணுவாக நமக்குள் அது இயங்கப்படும் போது இப்ப சாதாரணமாக ஒரு மிளகாய் வித்தை நிலத்தில் ஊன்றினால் அந்த வித்தில் உள்ள உணர்வை காற்றில் இருக்கும் தாய் செடியின் உணர்வை நுகர்ந்து அது மிளகாய் செடியாக வளர்ந்து அதனின் பருவநிலை வரும்போது அது மிளகாயாக காய்க்கின்றது. இதை போன்றுதான் ஒரு மனிதன் தனக்குள் கோப உணர்ச்சிகளை தூண்டும் உணர்வுண்டு கோபமாக பேசுகிறான் என்றால் அவனின்று வெளிப்படும் உணர்வினை நாம் நுகர்ந்து அறியப்படும் போது ஓம் நமச்சிவாய நம் உடலாக சிவமாக அமைந்து விடுகின்றது. சிவத்துக்குள் அந்த கார உணர்ச்சிகளை தூண்டும் அணுவாக விளைகின்றது. பின் இந்த மிளகா செடியாக இருக்கும்போது எவ்வாறு காரம் இல்லாது இருக்கின்றதோ இதை போல நாம் அந்த உணர்வினை நம் உடலுக்குள் சிறுக சிறுக பெருகும் போது நமக்கே தெரிவதில்லை. மிளகா செடியான பின் அந்த கார உணர்ச்சிகளை குவித்து மிளகாயாக காய்க்கும் போது அதிலே காரங்கள் தெரிகின்றது. இதை போலதான் நாம் ஒருவன் கோபிக்கும் உணர்வை நாம் கேட்டறிந்த பின் அந்த மனிதனின் உடலில் எந்த உணர்வின் எத்தனை வயசு இருந்ததோ அந்த வயதில் விளைந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் பட்ட பின் அதே வயதின் தரம் வரும்போது நமக்குள் அது மிளகாயாக அந்த கோபித்து பேசும் உணர்வின் தன்மையை நமக்குள் விளையத் தொடங்கி விடுகின்றது. ஆனால் நாம் தவறு செய்யவில்லை. ஆனால் நாம் உற்று பார்த்த உணர்வுகள் நமக்குள் உடலாக கார உணர்ச்சிகளை தூண்டும் அணுவாக நம் உயிர் அணைத்து விடுகின்றது. ஆக நம் உடலோ நமக்குள் ஏற்று அதனை வளர்க்க தொடக்கி விடுகின்றது. ஆகவேதான் இதை சாதாரணமாக நமது ஞானிகள் சாதாரண மக்களும் புரிந்து கொள்ள விஷ்ணு வரம் கொடுக்கின்றான். விஷ்ணுவின் மகனான பிரம்மா அவன் சிருஷ்டித்து விடுகின்றான். சிவனோ அந்த சிருஷ்டித்த உணர்வின் அணுக்களை தனக்குள் அரவணைத்துக் கொள்ளுகிறான் என்று பொருட்பட சாதாரண மக்களும் புரிந்து கொள்ளும் நிலைகளுக்கு இவ்வாறு செய்கின்றார். ஆக நாம் உயிரின் இயக்கம் ஈசன் என்றும், இயக்கத்துக்குள் ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணு என்றும், அந்த இயக்கத்தால் ஈர்க்கும் காந்தத்தை லட்சுமி என்றும், அந்த காந்தம் ஈர்த்து ஒரு கோபமாக பேசுவன் கார உணர்வை அதன் நுகரப்படும் போது அதனின் உணர்வுகள் இந்த விஷ்ணுவின் பிள்ளையாக அந்த கார சக்தியை வளர்க்கும் அணுவின் சக்தியாக உருவெற்று விடுகின்றது. ஆகவே பிரம்மா உருவாக்குகின்றான் என்ற நிலைகளில் அந்த உணர்வின் சத்து உருவெற்ற பின் அந்த கார வளர்ச்சியை அது உருவெறும் சக்தியாக மாற்றுகின்றது. அவ்வாறு உருவான அந்த அணுவின் சத்து இந்த உடலுடன் ஒன்றி அதே கார உணர்ச்சிகளை தனக்குள் கவர்ந்து அது வளரத் தொடங்கி விடுகின்றது. அதான் சிவத்தத்துவத்தில் நாம் எண்ணியது சூட்சம நிலைகள் கண்ணுக்கே புலப்படுவதில்லை. ஆனால் அந்த கார உணர்வுகளை உயிரிலே பட்ட பின் உயிரின் நிலைகளை அந்த உணர்வாக நமக்குள் உணர்த்துகின்றது.
கண்ணோ அந்த மனிதனை படம் எடுக்கின்றது. அவன் செயலாக்கங்களை நமக்குள் உணர்த்துகின்றது. எவ்வாறு அவன் செய்யும் அந்த உணர்வின் தன்மையை நாம் நுகர்ந்து நம் உடலுக்குள் அவன் பேசும் உணர்வினை நமக்குள் அறிவிக்கின்றது. ஆனால் அதை அறிந்து கொண்டாலும் அந்த விஷ்ணுவின் மகனான பிரம்மம் அது சிசித்து விடுகின்றான். அதான் விஷ்ணுவின் மனைவி லட்சுமி என்றும் கவர்ந்திடும் சக்தி என்றும், அதே சமயத்தில் பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி என்றும். இப்ப கோப குணத்தை நாம் சுவாசித்திட்டால் அந்த உணர்வின் தன்மை சக்தி அது சிருஷ்டித்து விடும்போது அதனின் சக்தியாக இணைந்து செயல்படுவதே சரஸ்வதி ஞானம். ஆக அந்த அணுவின் தன்மை நாம் உடலுடன் இணைந்து சிவமானாலும் அந்த சக்தியின் தொடராக அந்த ஞானத்தின் வழியாக அது விளையும் என்றுதான் பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. ஆனால் உருவற்ற அந்த எந்த உயிரின் தன்மையை உருவாகின்றதோ அது தன் இனத்தை உருவாக்கும் சக்தியாக விஷ்ணுவின் பிள்ளையாக அது பிரம்மமாக அந்த கார உணர்வுகளை தன் இனத்தை வளர்க்கும் சக்தியாக அது உருபெறுகின்றது. ஏனென்றால் இது நமது சாஸ்திரங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆகவே இதை அந்த கார உணர்ச்சிகளை தூண்டும் அந்த அணுவின் தன்மை நமக்குள் விளைந்து அது வளர வளர தன் இனத்தை விருத்தி செய்கின்றது. ஓர் செடியை நாம் ஊன்றினோம் என்றால் அது தனது பருவம் அடைந்த பின் தன் இன விருத்தியை அது உருவாக்குகின்றது. இதை போன்றுதான் நம் உடலுக்குள் அதே சாதாரணமா ஒரு நெல் பயிரை ஊன்றுவோம் என்றால் அதன் பல கிளைகள் தோன்றி அதே நெல்லை உருவாக்கும் அந்த நெல் பயிராக உருவருகின்றது. இதை போல ஒரு கார உணர்ச்சியை தூண்டும் உணர்வின் வித்தாக தனக்குள் வரும்போது தன் கிளைகளை அதை பிரித்து தன் இனங்களை வளர்த்து அதனின் வலுகொண்டு எந்த மனிதன் கோபமாக பேசினானோ அவனின்று வெளிப்படும் அந்த நாயை கொஞ்சம் விரட்டி விடுங்க. என்ன சொல்லிட்டு அந்த கார உணர்வுகளை அதை தனக்குள் அது நுகர நுகர தன் இனப்பெருக்கங்கள் ஆகி வருகின்றது. அவ்வாறு இனப்பெருக்கங்கள் ஆன பின் அது உமிழ்த்தும் அந்த உணர்வின் தசைகள் நமக்குள் சிவமாக பெருகி வருகின்றது. அவ்வாறு எந்தெந்த தசைகளில் அது அணுகி உள்ளதோ அப்பகுதிகளில் எரிச்சலும் இந்த ஊட்டும் உணர்வின் செல்கள் விளைகின்றது. பின் அந்த உணர்வின் தன்மை தனக்குள் கவரப்படும் போது இந்த உயிரால் உணர்வின் தன்மை உடல் முழுதும் பரவத் தொடங்கி விடுகின்றது. ஆக அதனின் உணர்வு துணை கொண்டு இந்த மிளகாச்செடி எவ்வாறு உருப்பெற்று தன் மிளகாயை உருவாக்கிய பின் அது வாயிலே போட்ட பின் காரத்தின் உணர்ச்சியில் தோன்றி நம் வாயில் இருக்கும் உமிழ்நீர்கள் காணாது போய்விடுகின்றது.
அந்த நிலைகள் வறட்சி ஆகின்றது. ஆக தாகத்திற்காக ஏங்கி தவிக்கின்றோம். இதை போலதான் இந்த கோப உணர்வுகள் எவர் கொண்டாரோ அவர்களுக்கு அடிக்கடி கோபம் வருவதும் அந்த உணர்ச்சிகள் தூண்டும் வறட்சியின் தன்மை உடலிலே உருவாகுவதும் அடிக்கடி அவங்க தாகங்களை அதை எடுத்துக்கொண்டே இருப்பார். இனம் புரியாத வெறுப்பும் இனம் புரியாத உணர்வுகள் தன் உடலுக்குள் இருக்கும். இந்த மற்றவைகளுக்கு நாம் உணவாக உட்கொண்டு நீரின் சத்து அதற்குள் மற்றதை கலந்து அது உறையச் செய்யும் நிலைகள் இழந்து விடுகின்றது. ஆக நாம் மிளகாய் வாயில் போட்டால் எவ்வாறு அந்த உமிழ்நீர் காணாது போகின்றதோ இதை போல கார உணர்ச்சியின் தன்மைகள் உடலுக்குள் சென்ற பின் நாம் நீருடன் கலந்து அந்த இருக்கும் நிலைகள் இது ஆவியாக மாறி விடுகின்றது. வறட்சியின் தன்மை ஆகப்படும் போதுதான் நமக்குள் உடல் எரிச்சலும் எண்ணங்கள் எரிச்சலான செயல்களும் செயல்படும் தன்மையை உருவாகின்றது. ஆனால் நாம் தவறு செய்யவில்லை. கண்ணோ அவன் தவறு செய்கிறான் என்று உணர்த்துகின்றது. ஆனால் அந்த உணர்வை எவ்வாறு உணர்த்துகின்றது? அந்த மனிதன் உடல் இருந்ததை கவர்ந்து நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது. இதைத்தான் கண்ணை பரந்தாமா இந்த பரவி கிடப்பதை தமதாக காட்டுகிறான் என்று காரணப்பேரை வைத்து காட்டுகின்றார்கள். கண்ணை பரந்தாமா என்று இந்த பரவி கிடக்கும் இந்த நிலைகளிலிருந்து தமதாக எடுத்து காட்டுகின்றது. அந்த உணர்வின் தன்மை உயிருடன் இணைக்கப்படும் போது இந்த உயிர் ஆக அந்த லட்சுமியை தனக்குள் கவர்ந்து அந்த உயிரின் அணுவாக தனது பிள்ளையாக மாற்றிவிடுகின்றது. அதனால்தான் விஷ்ணு வரம் கொடுக்கின்றான். அந்த உணர்வின் சக்தியை பிரம்மமாக சிருஷ்டித்த பின் அந்த அணு கோப உணர்வின் தன்மையை நமக்குள் அது உணர்வாக இருக்கும்போது பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி என்றும், அந்த உணர்வின் சக்தி உடலாகும் போது சிவம் என்றும், சிவத்துக்குள் சக்தியாக அது இயக்குகிறது என்றும். ஆக அந்த சக்தி எது? நாம் எந்த குணத்தை எண்ணி இந்த கார உணத்தை நாம் நுகர்ந்தறிந்தோமோ அதே கார உணர்வுகளை தூண்டும் இந்த சிவத்துக்குள் சக்தியாக இவ்வாறு இயங்குகின்றது என்ற நிலையை தெளிவாக எடுத்து சாதாரண மக்களும் இந்த உணர்ந்திடும் நிலைகள் வருகின்றது. இப்போது புறநிலைகளில் ஒரு மனிதன் இவ்வாறு அவன் கோபமாக பேசுவதை நாம் உற்று பார்க்கும் போது இந்த கார உணர்வுகள் தோன்றும் அந்த கார அணுக்கள் நம் உடலுக்குள் சிவமாக மாறும்போது அதே உணர்வுகள் நாம் உதாரணமாக ஒரு குழம்பை வைக்கும் போது அதிலே காரம், புளிப்பு, உப்பு இவைகள்லாம் கலந்துதான் நாம் ஒரு குழம்பை வைக்கின்றோம். அதிலே காரம் அதிகமாகிவிட்டால் நாம் உச்சென்று அலறி மற்ற எப்பொருளுடன் கலந்தாலும் அந்த சுவை அறியாது அந்த கார உணர்ச்சிகளையே முன்வரும். இதை போன்றுதான் ஒருவன் தவறு செய்த உணர்வுகள் அந்த கார வளர்ச்சியின் தன்மைகள் நமக்குள் விளைந்து விட்டால் அதனின் ஆன்மாவாக நமக்குள் மாறுகின்றது. நாம் சொல்லுவதை மற்றொருவர் கேட்கப்படும் போது அந்த உணர்வுகள் அவர் செவிகளிலே படும்போது நமக்குள் எப்படி இந்த உணர்ச்சிகளை தூண்டுகின்றதோ அதே உணர்வுகளை தூண்டுகின்றது. இது சாதாரணமாக தொழில் செய்யும் இடங்களில் அந்த தொழில் முதலாளியாகவோ அல்லது தொழில் செய்யும் நிர்வாகியாகவோ அவர்கள் இருக்கும்போது இந்த மாதிரி கார உணர்வுகளை சந்தர்ப்பத்தால் நுகர்ந்தால் அவர்கள் சொல்லும் போது தனக்கு கீழ் வேலை பார்ப்போர் உணர்வுகளில் இது தாக்கப்படும் போது இந்த உணர்வுகள் இயக்கத் தொடங்கிவிடும். அப்போ இவர்கள் சொல்லும் நிலைகளை இப்ப சாதாரணமாக தம்பி இங்க வா என்று கூப்பிட, தம்பி இங்கே வா, இந்த உணர்வின் அதிர்வும் வேலைகள் மாற்றமாகும். ஆக தம்பி இங்கே வாங்குற போது இனிமை கிடைக்கின்றது, தம்பி இங்கே வா அங்கிற போது அந்த அதிர்வின் நிலைகள் வருகின்றது. ஒரு குழம்புக்குள் அந்த காரத்தை போட்டால் அது எவ்வாறு நமக்குள் அது சுவையாக இருக்கின்றதோ, காரத்தை அதிகமாயிட்டால் ஹா என்று சொல்வது போல நாம் சொல்லின் உணர்வின் நாதங்கள் இப்படித்தான் மாறும். இதுதான் சாமவேதம் என்பது. நாம் ஒரு மனிதன் கோபமாக பேசும் உணர்வை நம்முடன் இணைக்கப்பட்டால் அது அதர்வன நமக்குள் மற்ற குணங்களை அடக்கி அந்த கார உணர்வுகளை செயல்படுத்தும் தன்மை கொள்கின்றது. ஆக இது ரெண்டும் ரெண்டரை இணைந்து விட்டால் யஜூர் இணைந்து செயல்படும் தன்மை என்று. ஆகவே இணைந்து கொண்ட உணர்வுகள் அதே எண்ணத்தால் நாம் எண்ணும் போது அது சாம நாதம். ஆக அந்த காரத்தின் உணர்வின் செயலாக நாம் இயக்கத்தன்மையாக அது அடைந்து விடுகின்றது. இதைத்தான் ஞானிகள் ஒரு பொருளின் ஒரு பொருளுடன் இணைந்து மற்றொன்றை செயலற்றதாக ஆக்கப்படும் போது அதர்வன, அதனின் உணர்வின் தன்மை இரண்டர கலந்து இயக்கிவிட்டால் யஜூர், அதனின் உணர்வின் தன்மை அதனுடைய செயலாக இயக்கப்படும் போது சாம நாதம். ஆகவே இசையின் உணர்வாக மிளகாயை சாப்பிட்டோம் ஆங்கிறோம். அதே மாதிரி நல்ல மனத்தை சுவைக்கும் என்று சுவைக்கின்றோம். இதை போன்றுதான் உணர்வின் நாதங்கள் சாம என்று இதை தெளிவாக எடுத்து உரைக்கின்றார். சாதாரண மக்களும் எளிதில் கண்டுணர்ந்து தன் வாழ்க்கையில் தவறு செய்யவில்லை என்றாலும் அந்த உணர்வின் இயக்கமாக நாம் அறிந்து கொள்வதும் போது அதனுடைய இயக்கங்கள் நமக்குள் எவ்வாறு இயங்குகிறது என்று. இவ்வாறுதான் நமக்குள் வளர்த்து கொண்ட இந்த உணர்வின் சக்தி நமக்குள் பெருகத் தொடங்கி விடுகின்றது. நாம் இதே மாதிரி புறத்தார் நாம் தொழில் செய்யும் இடங்களிலோ தொழில் இல்லாத இடங்களில் பொது இடங்களில் ஒருவன் கடூரமாக மற்றொருவனை தாக்கி பேசும்போது அந்த உணர்வை கண் கொண்டு பார்க்கப்படும் போது அவன் தவறு செய்யும் உணர்விலே வெளிப்படுவதை அது சூரியன் காந்த சக்தி அலைகளாக மாற்றுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் பரமான இப்பூமியில் பரமாத்மாவாக மாற்றுகின்றது. ஆனால் அதே சமயம் நம் கண் அதை கருவழி ருக்மணி நமக்குள் ஆழ ஊழ்வினையாக பதிவு செய்கின்றது. அவனின்று வெளிப்பட்ட உணர்வை பரமாத்மாவிலிருந்து தனது ஆன்மாவாக மாற்றுகின்றது. தனது ஆன்மாவாக மாற்றும் போது நமது உயிர் ஜீவ அணுவாக மாற்றுகின்றது. ஜீவ ஆன்மாவாக நமக்குள் வளரும் பருவமான ஒரு அணுவாக மாற்றுகின்றது நமது உயிர். ஆக ஜீவ அணுவின் தன்மை உடலாக இணையும் போது அதனின் மலம் நம் உடலாக சிவமாக மாறுகின்றது. இது எல்லாம் சாஸ்திரங்களில் தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. இதை நாம் தெரிந்து கொண்டால் ஒருவனை கோபமாக பேசும்போது அந்த கோப உணர்வின் அணுக்கள் நமக்குள் விளையாது. எவ்வாறு அது தூய்மைப்படுத்த வேண்டும் என்றுதான் நமது சாஸ்திரங்கள் தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. நாம் தவறு செய்யவில்லை. வாழ்க்கையில் தவறு செய்வோனை உற்று பார்க்கப்படும் போது இந்த உணர்வின் சத்தை நமக்குள் விளைந்து விடுகின்றது என்ற பேருண்மையை சாதாரண மக்களும் அறிந்து கொள்ள இவ்வாறு சில சில உணர்வுகளை அந்த உணர்வின் செயலாக்கங்களை சிலையாக வடிக்கப்பட்டு இந்த குணத்தின் தன்மை இது காளி என்றும் கோபமான கார உணர்ச்சிகளை தூண்டுவதும் சாமுண்டீஸ்வரி என்றும் ஆக இதை போல பல பல உணர்வுகளுக்கொப்ப அது சிலையாக வடித்து அதனில் காரணத்தை வைத்து அந்த குணத்தை எண்ணும் போது இது எவ்வாறு செயல்படுத்துகின்றது என்ற நிலையை இதை சூட்சம நிலைகளை நமக்குள் உழைந்து அந்த உடலாக இணைக்கப்படும் போது அது நமக்குள் நின்று அந்த குணங்களை எவ்வாறு இயக்குகின்றது என்று நம்முள் இருப்பதை அது சிலையாக வடிக்க வைத்து இது துவைதம். அதிலே வெளிப்படும் உணர்வை நாம் எண்ணி நாம் எடுக்கப்படும் போது அத்வைதம். ஆக அதனுடைய மறைவான நிலைகள். ஆக மீண்டும் அந்த நல்ல குணத்தை எடுத்தோம் என்றால் நம் உடலாக உறைந்து துவைதம். ஆக நமக்குள் உறைந்த பின் அந்த நல்ல குணங்களை எண்ணுவோம் என்றால் விசிஷ்டாத்வைதம். ஆக நமக்குள்ளிருந்து மறைமுகமாக இந்த உணர்வுகள் எவ்வாறு இயக்குகிறது என்ற நிலையை தெளிவாக எடுத்துரைக்கின்றார்கள் மகரிஷிகள். இதன் வழிப்படித்தான் நமக்குள் ஒருவன் நடவாதையில் அல்லது நாம் பொது இடங்களில் இப்படி தவறு செய்கிறான் என்று உணர்வினை எடுத்துக்கொண்டால் நாம குடும்பத்துக்குள் இதற்கு முன் நல்லவராக இருந்திருப்பார், நமது பையனோ அல்லது தாயோ அல்லது தந்தையோ. ஆக நாம் குடும்பத்திற்குள் ஒற்றுமையாக இருப்பினும் இப்போ இந்த குடும்பத்தில் எவரேனும் ஒருவர் இம்முறைப்படி பிறர் தவறு செய்யும் உணர்வினை தனக்குள் பதிவு செய்துவிட்டால் கோபத்தின் உணர்வின் கார வித்து விளைந்து விடுகின்றது. அப்போது இப்ப பையனாக இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். ஒருவன் கோபமாக பேசிய உணர்வுகள் இவனுக்குள் அதிகமாக கலந்து விட்டால் அவன் போகும்போதெல்லாம் அடிக்கடி அவன் யாரை தவறு செய்தானோ அவரை பார்க்கும் போதெல்லாம் கோபத்தின் உணர்வுகள் தூண்டும். ஏனென்றால் நாம் பொது இடங்களில் பழகப்படும் போது அவனின் தவறை எண்ணும் போதெல்லாம் அவன் செய்த தவறின் தன்மை நமக்குள் விளைந்து கொண்டே இருக்கும். அப்ப அந்த கார உணர்ச்சிகளை தூண்டும். அந்த உணர்ச்சியுடன் வீட்டுக்குள் வந்தவுடனே அந்த அப்பா கூப்பிட்டு, அப்பா நீ அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். சரி, அவன் இந்த கார உணர்வு கொண்டு சரின்னு சொல்ல, எவ்வளவு மரியாதை இல்லாம பேசுறான், இந்த சந்தர்ப்பம் இவன் தவறு செய்யவில்லை. நாம் ஒரு குழம்புக்குள் இதை போட்ட பின் அந்த காரத்தின் உணர்வுகள் எவ்வாறு இயங்குகின்றதோ இதை போலதான் பையன் தன் குடும்பத்தில் நல்லவனாக இருந்தான். ஆனால் அவன் தொழில் செய்யும் இடங்களில் ஒருவன் தவறு செய்கின்றான், இவனோ நல்லவன். அவன் தவறு செய்பவனை பார்த்த பின் அவன் இப்படி தவறு செய்து கொண்டிருக்கிறான் என்ற வேதனை, அந்த வேதனை என்ற நஞ்சு, நாம் நஞ்சு கலந்து விட்டால் நாம் சிந்தனை தன்மை இழந்து விடுகின்றோம். ஆனால் பின் அவன் செய்யும் தவறை பார்க்கும்போது இந்த விஷயத்தின் தன்மை உச்சகட்டம் அடைகின்றது, கோபமாக மாறுகின்றது. அந்த உணவின் வேகம் அந்த கோபத்தின் தனல் அடையப்படும் போது இவர் உணவின் எண்ணங்கள் இதை போல தன் ஆன்மாவில் பெருக்கி விடுகின்றது. இவ்வாறு அந்த தான் தொழில் செய்யும் இடங்களில் அவனை பார்க்கும் போதெல்லாம் இந்த உணர்வு, இவன் அயோக்கிய எப்ப பார்த்தாலும் இப்படிதான் செய்துகிட்டு இருப்பான் என்ற நிலைகள் வரும். ஆனால் அவன் கோபித்தவனோ இவனை பார்க்கும் போதெல்லாம் இவன் பெரிய யோகிய மாதிரி பேசுறான் பார், அடுத்து ஜாடையில் பேச ஆரம்பித்தான். இவனை எண்ணும் போது ரெண்டு உணர்வுகளும் இது மாறி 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 இந்த உணவிற்கு அந்த தீமையை விளைவிக்கும் உணர்வாக அது வளர்ச்சி அடைந்து விடுகின்றது. அதனுடைய வளர்ச்சிகள் அதிகமாகும் போது நம் ஆன்மாவில் அது பெருகின்றது. அவன் வளர்ச்சியின் தன்மை வெளிப்படும் போது சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து பரமாத்மாவில் பெருகின்றது. ஆனால் அவன் எண்ணிய உணர்வு தனக்குள் வித்தாய்கின்றது. இவர்கள் உரையாடும் உணர்வின் தன்மை அதிகரிக்கப்படும் போது அந்த உணர்வின் தன்மை பரமாத்மாவிலிருந்து தன் உணர்வின் தன்மை தன் ஆன்மாவாக கண் மாற்றுகின்றது. பின் நம் உயிரின் நிலைகள் இருக்கும் போது இது ஜீவ ஆன்மாக்களுக்கு உணவாக கொடுக்கின்றது.